ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறது AK64 படத்தோட அப்டேட்டுக்காக தான். அண்டு இப்போ இன்சைட் ரிப்போர்ட் நிறைய கிடைச்சிருக்கு. நம்ம தல அஜித் சாரோட அடுத்த படத்துக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் தான் டைரக்டர் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அண்டு இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் படத்தோட வேலைகளும் ஜனவரி மாதம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நம்ம தல அஜித் சாரே இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு. அண்டு இந்த படத்தில் யார் வில்லனா நடிக்க போகிறா, யார் மியூசிக் டைரக்டராக இருக்க போகிறா, யார் ஹீரோயின் அப்படின்னு நிறைய கேள்விகள் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்த இன்சைட் ரிப்போர்ட், இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் விஜய் சேதுபதி அப்படி இல்லைன்னா ராகவா லாரன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் நடிக்க வைக்க தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க அண்ட் ராகவா லாரன்ஸ் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. கால் ஷீட் டேட் கரெக்டாக கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரில் அந்த ஒரு பிவோட்டல் ரோலில் நடிக்கிறதா வாய்ப்பு இருக்கு. அதே போல் மோகன்லால் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ஃபீமேல் லீட் ரோலுக்கு ஸ்ரீலீலா அண்ட் சுவாசிகா இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அண்டு கன்ஃபார்மாக மியூசிக் டைரக்டர் அனிருத் தான் அப்படின்னு அஃபிஷியலாகவே நியூஸ் வந்திருக்கு. சீக்கிரமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ல நம்மளுக்கு செம்ம அப்டேட் கிடைக்கும். அனிருத் அவர்கள் இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு குரூப் ஃபோட்டோல ஆதிக் ரவிச்சந்திரன், அனிருத், சுரேஷ் சந்திரா, நம்ம தல அஜித் சார் இவங்க எல்லாருமே இருந்தாங்க. அண்டு நெக்ஸ்ட் AK64 படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு அஜித் சார் தான் விருப்பப்பட்டு சொல்லியிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரனும் ஓகே பண்ணியிருக்காரு. ஜனவரி மாதம் இந்த செம்மையான அப்டேட் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவல் வெயிட்டிங்கோட இருக்காங்க.